அது liverdisease எப்போ அதிகமாகி காம்ப்ளிகேஷன்ஸ் வருதோ, அது என்ன சொல்கிறதுனா டீகாம்பன்சேட்டட் ஸ்டேஜ்னு சொல்கிறது. டீகாம்பன்சேட் ஸ்டேஜ்னா எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, அதிகமாக ஜாண்டிஸ் வரும், குறையாது. ரெண்டாவது பாடி ரொம்ப வீக் ஆகிடும், வீக் ஆகி மசில்லாம் போயிடும், வெயிட் லாஸ் மசில்லாம் போயிடும். மூணாவது வயத்தில் தண்ணி வைக்கும், வீக்கம் வரும். நாலாவது காலில் தண்ணி வைக்கும், வீக்கம் வரும். சடனாக ஐசியூவில் அட்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும், கிட்னி ஃபெயிலியர் வரும். liver ஃபெயிலியரோடு சேர்த்து கிட்னி ஃபெயிலியர் வரும். ஃபைனலாக ஸ்லோ ஆகிடுவாங்க அவங்க, பேச்சு ஸ்லோ ஆகிடுவாங்க, சொன்னது ஞாபகம் இருக்காது, நட ஸ்லோ ஆகிடுவாங்க, நடக்கும் போதே ஸ்லோவாக தான் நடப்பாங்க. இதுக்கு பேர் என்கெஃபலோபத்தின்னு பேர். கன்ஃபியூஷன் வரும், சில பேருக்கு கோமா கூட வரும். இந்த ஸ்டேஜ் எல்லாம் வந்துச்சுன்னா டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி தான் ஆகணும். வயிற்றுல தண்ணி வச்சு, காலில் தண்ணி வச்சு, கன்ஃபியூஷன் வந்து, கோமா வந்து, ரத்த வாந்தி எடுக்கிறாங்க. இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு சிரோசிஸ் போயிடுச்சுன்னா டிரான்ஸ்பிளான்ட் ஒன்று தான் பண்ண முடியும். டிரான்ஸ்பிளான்ட் பண்ணால் தான் குணமாகும். ஆனால் எல்லாரும் இந்த ஸ்டேஜுக்கு போக மாட்டாங்க. நீங்கள் ஏர்லியாக குணப்படுத்தினீங்கன்னா, ஃபேட்டி லிவரை ரிவர்ஸ் பண்ணீங்கன்னா, ஆல்கஹாலை ஸ்டாப் பண்ணீங்கன்னா, இந்த ஸ்டேஜுக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது.